Hi friends, இன்றைக்கி நம்ம கைத்தொழில் டாட் காம் சேனலில் இந்த மாதிரி flower plastic wire use பண்ணி எப்படி flower பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு அடியில் சாரி பதினேழு சென்டிமீட்டரில் ஆறு பீஸ் வயரும், பதிமூணு சென்டிமீட்டரில் ஆறு பீஸ் வயரும், ஏழு சென்டிமீட்டரில் ஆறு பீஸ் வயரும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கைத்தொழில் டாட் காம்ன்ற எஃபி பேஜ்லையும் நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த flower உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இப்போது கைத்தொழில் டாட் காம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்கு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கைத்தொழில் டாட் காம் சேனலில் பிளாஸ்டிக் வயர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி flower எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த flower வந்து நம்ம வேஸ்ட்டான வயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த flower அந்த வயரில் பண்ண flower. அதுக்கு நம்ம வந்து பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா இது வந்து கிறிஸ்டல் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பீட்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை பீட்ஸ் யூஸ் பண்ணாமலும் போட்டுக்கலாம். இந்த flower எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டான வயர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வயர்ஸ் நிறைய இருக்கும், அந்த வேஸ்ட்டான வயர்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நீடில், நம்ம வந்து உள்ள நீடில் வந்து இன்சர்ட் பண்ணணும். பிளாஸ்டிக் இது இருக்கு, சாரி இது இருக்குது பார்த்தீங்களா, பாசி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நீடில் நீடில் உள்ளே கொடுக்கணும். அதுக்கு நீடில் எடுத்துக்கோங்க. அடுத்தது சிசர் எடுத்துக்கோங்க. அடுத்தது இது நரம்பு எடுத்துக்கோங்க. ஸ்கேலும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து மெஷர் பண்ண தேவைப்படும், அதனால் ஸ்கேலும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேலில் நம்ம வந்து பதினேழு சென்டிமீட்டரில் ஒரு ஆறு பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு flower பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு flower பண்ணுறதுக்கு பதினேழு பீஸில் சாரி பதினேழு சென்டிமீட்டரில் ஆறு இது வேணும். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு இது. இதே போல் பதிமூணு சென்டிமீட்டர்லேயும் ஆறு பீஸ் வேணும். அடுத்தது பதி ஏழு சென்டிமீட்டரில் ஆறு பீஸ் வேணும். அதே மாதிரி ஆறு பீட்ஸ் இருந்தால் போதும் ஒரு flower பண்ணுறதுக்கு. இப்போ இது எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேலில் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், இந்த ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நமக்கு பேக் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பதினேழில் ஸ்டாப் பண்ணணும். பதினேழில் ஸ்டாப் பண்ணணும். பார்த்தீங்கன்னா பதினேழில் இருக்குது பார்த்தீங்களா, பதினேழில் ஸ்டாப் பண்ணணும். இதே போல் ஆறு பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் பதிமூணு பீஸ் கட் பண்ணணும்.
சி சாரி பதிமூணு சென்டிமீட்டரில் ஆறு பீஸ் கட் பண்ணணும். பதிமூணு சென்டிமீட்டரில் ஆறு பீஸ். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நமக்கு இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு சென்டிமீட்டரில் ஒரு ஆறு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. இதே போல் மூணு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பதினேழு சென்டிமீட்டரில் ஒரு ஆறு பீஸ், அடுத்தது பதிமூணு சென்டிமீட்டரில் ஒரு ஆறு பீஸ், அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழு சென்டிமீட்டரில் ஒரு ஆறு பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி போடலான்றதை பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ப என்ன பண்ணணும்னா, நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, நரம்பில் நம்ம வந்து நீடில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஹோலில் இன்சர்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்க போகிறோம். செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரஃப் சர்ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி வரணும் நமக்கு flower ஷேப்புக்கு. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சரியான பக்கம் உள்ளதை எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, வழுவழுப்பு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு நமக்கு நீடில் மேலே வரணும். ஃபஸ்ட்டு பதினேழு சென்டிமீட்டர் உள்ள வயரை எடுத்துக்கோங்க. வயரை எடுத்து இந்த மாதிரி ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதினாறு சென்டிமீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ரஃப் சர் சாரி கரெக்டான பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, வலுவலுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கத்தை உள்ளே இன்சர்ட் பண்ணி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அடுத்து ஏழு சென்டிமீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு ஒரு பீட்ஸ் எடுத்து போட்டுக்கோங்க. ஒயிட் கலர் பீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீடை எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்கள். அடுத்து ஏழு சென்டிமீட்டர் உள்ளதை பேக் சைடு இப்படி குத்திக்கோங்க. அப்போது நமக்கு வந்து சொரசொரப்பான பக்கம் வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வலுவழுப்பான பக்கத்தில் குத்திட்டு சொரசொரப்பான பக்கம் வரும். அதே போல் அடுத்த உள்ளதையும் சொரசொரப்பான பக்கமாக மாற்றணும். பதிமூணு சென்டிமீட்டர். நம்ம பின்னை குத்தும்போது மெதுவாக குத்துங்க, இல்லைன்னா நமக்கு வந்து கையில் வந்து குத்திரும். அடுத்து பதினேழு சென்டிமீட்டர் உள்ளதை இன்சர்ட் பண்ணணும். சொரசொரப்பான பக்கமாக மாற்றுங்க. இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போ குத்திட்டு இதை இதை கீழே இறக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு உள்ளதை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு சென்டிமீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சொரசொரப்பான பக்கத்து வழியாக நம்ம பின்னை இன்சர்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை இப்படி இன்சர்ட் பண்ணி நமக்கு வழுவழுப்பான பக்கம் வரும். அதே போல் பதிமூணு சென்டிமீட்டர் உள்ளதையும் எடுத்துக்கோங்க. கையில் குத்தாமல் பார்த்துக்கோங்க, நமக்கு பின் குத்திரும், குத்தாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பதிமூணு சென்டிமீட்டர், அடுத்தது ஏழு சென்டிமீட்டர், அடுத்தது ஒயிட் கலர் பீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயிட் கலர் பீடை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இன்சர்ட் பண்ணிட்டுருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரஃப் சர்ஃபேஸ் மேலே வரணும், இந்த மாதிரி வரணும். அப்போது இதை நம்ம ரைட் சைடு வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணோம்னா நமக்கு ரஃப் சைடு சர்ஃபேஸ் வரும்.
இதே போல் அடுத்து பதிமூணு சென்டிமீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே இன்சர்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஏழு சென்டிமீட்டர் உள்ள இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அதையும் கீழே இறக்கிக்கோங்க. இந்த மாதிரி இழுத்து கீழே இறக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு இது ரெடி பண்ணியிருக்கேன். இதே போல் மிச்சம் இதை இன்சர்ட் பண்ணோம். இப்போ பதினாறு சென்டிமீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, சி சாரி பதினேழு சென்டிமீட்டர் உள்ளதை இன்சர்ட் பண்ணுங்கள். ரைட் சைடு வந்து உள்ளதை இன்சர்ட் பண்ணுங்கள் பார்த்து. அடுத்து பதினேழு பதிமூணு சென்டிமீட்டர், அடுத்தது ஏழு சென்டிமீட்டர், அடுத்தது ஒரு பீட்ஸ் போட்டுக்கணும். பார்த்திங்கன்னா பீட்ஸை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரைட் சைடு இப்போ ரைட் சைடாக இருக்குது, அதை ராங் சைடாக மாற்றணும். அப்போ பேக் சைடு இப்படி திருப்பிட்டு நமக்கு நீடில் உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரஃப் சர்ஃபேஸ் வந்துடும். அதே போல் அடுத்த பார்ட்டையும் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அதாவது பதிமூணு, ஃபஸ்ட்டு ஏழு, பதிமூணு, அடுத்தது பதினேழு, அதையும் கீழே இறக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீழே இறக்கி விட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டு பெட்டல் ரெடி ஆயிருக்கு. சாரி மூணு பெட்டல் ரெடி ஆயிருக்குது. இப்போ பாருங்கள், அடுத்தது இப்போ பாருங்கள், ப நெக்ஸ்ட்டு அடுத்த பதினேழு சென்டிமீட்டர் அதை இப்படி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அடுத்தது பதினா பதிமூணு சென்டிமீட்டர் உள்ளதை நேர் பக்கமாக உள்ளதை, அதாவது வலுவலுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் நமக்கு தெரியணும். அடுத்தது ஏழு சென்டிமீட்டர். இதே போல் நீங்கள் எல்லாமே இன்சர்ட் பண்ணணும். அடுத்தது பீடு ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சொரசொரப்பான பக்கம் இந்த மாதிரி வரணும். அடுத்தது பதிமூணு சென்டிமீட்டரில் சொரசொரப்பானது, பதினேழு சென்டிமீட்டரில் சொரசொரப்பானது. இப்போது இந்த மாதிரி ரெடி ஆயிரும், பெட்டல் ரெடி ஆயிரும். அதையும் கீழே இறக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது அடுத்தது பதினேழு சென்டிமீட்டரில் வலுவழுப்பான பக்கம் மேலே இருக்கணும். இதை பார்த்து குத்துங்க, ஏன்னா நமக்கு கையில் குத்திரும். அதனால் இந்த மாதிரி வ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பதினேழு சென்டிமீட்டர், அடுத்து பதினாறு, சாரி பதிமூணு, அடுத்து ஏழு. பதினேழு சென்டிமீட்டர் ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிக்கோங்க.
பதினேழு சென்டிமீட்டர் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பதிமூணு சென்டிமீட்டர், அடுத்தது ஏழு சென்டிமீட்டர். ஃபஸ்ட்டு வலுவழுப்பான பக்கம் நமக்கு வந்து தெரியணும். அப்புறம் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி சொரசொரப்பான பக்கம் வரணும். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பீடு, ஒயிட் கலர் பீடு இருக்குது பார்த்தீங்களா, அதை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை பேக் சைடு திருப்பிட்டு ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. கையில் குத்திரும், அதை பார்த்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பேக் சைடு திருப்பிக்கோங்க. அடுத்தது இது. இப்போ பாருங்கள், ஒரு பெட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதையும் கீழே இறக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நாலு இது ரெடி, அஞ்சு இது ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி அஞ்சு இது ரெடி ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஆறாவது இது பார்த்திங்கன்னா திரும்பியும் பதி பதினேழு சென்டிமீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரைட் சைடு வந்து நமக்கு வந்து மேலே வரணும். அடுத்தது பதிமூணு, அடுத்தது ஏழு. இதோட நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. இதே மாதிரி நீங்கள் வந்து எத்தனை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பெட்டல் போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை பெட்டல் வேணுமோ அத்தனை பெட்டல் நீங்கள் போட்டுக்கலாம். பீட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு திரும்ப ரஃப் சர்ஃபேஸ் நமக்கு தெரியணும். இதே மாதிரி நிறையா இதில் பண்ணலாம், நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இந்த மாதிரி போட்டுட்டு கீழே இறக்கி விட்டுருங்க. அப்புறம் இதை நல்லா டைட் பண்ணி விடுங்க. பார்த்திங்கன்னா நம்ம இது இருக்குது பார்த்தீங்களா, இப்போது நீடில் க கழட்டி விட்டுக்கோங்க. நீடில் கழட்டி விட்டுட்டு இப்போது நம்ம டைட் பண்ண போகிறோம். இதை இப்படி பிடிச்சிட்டு பாருங்கள், இதை பிடிச்சிட்டு நம்ம டைட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த இதை ஒரு சுற்றி ஒரு நாட் போட்டுக்கோங்க. இதை டைட்டாக பிடிச்சிட்டு இதை சுற்றி ஒரு நாட் போடுங்க. நாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி ஆகும். பாருங்கள், உங்களுக்கு நாட் போட்டதுமே இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் ஷேப்க்கு வந்துடும். இதை நல்லா ரெண்டு மூணு நாட் போட்டு விட்ருங்க.
ரெண்டு மூணு நாட் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். இந்த மாதிரி சாதாரண நாட்டு தான் நான் போடுறேன். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் நிறையா செஞ்சு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு இந்த மாதிரி flower. நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள இது இருக்குது பார்த்தீங்களா, நரம்பெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி flower ரெடி ஆயிடுச்சு. இது கிறிஸ்டல் பீடில் போட்டிருக்குது, இது சாதாரண பீட்ஸில் போட்டிருக்குது. இந்த மாதிரி நீங்கள் டைட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் டைட் பண்ணி விட்டுருக்கேன். இதுக்கு நடுவில் நீங்கள் ஏதாவது ஸ்டோன் வைக்கணும்னா வச்சுக்கலாம். பெரிய சைஸ் ஸ்டோன்லாம் கிடைக்கிது. இல்லை ஜமிக்கி ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி flower எப்படி பண்ணலான்றதை பார்த்தோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்தது கண்டினியூஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஏழு சென்டிமீட்டர், இது பதிமூணு சென்டிமீட்டர், இது பதினேழு சென்டிமீட்டர். இந்த மாதிரி அடுத்தடுத்தது வச்சுருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஒவ்வொரு இதுலேயும் இது பதினேழில் வந்து ஆறு இதுவும், பதிமூணில் ஆறு இதுவும், அடுத்து ஏழில் ஆறு பீசஸ் மொத்தமும் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி அடுத்த சைஸ் வேணும்னாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம ஆறு பெட்டல் நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் இதே போல் எட்டு, பன்னெண்டு இந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம லென்த்தை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இதை உங்களுக்கு இதே மாதிரி வேறு ஒரு ஒர்க்கும் நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த flower இந்த flower பிடிச்சிருந்துச்சுன்னா கைத்தொழில் டாட் காம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க முடியும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இந்த flower உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கை கைத்தொழில் டாட் காம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் கைத்தொழில் டாட் காம்ன்ற எஃபி பேஜையும் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். Thank you so much.